எத்தனை ஃபோன் எடுத்து பேசியிருக்கிறேன் சொல்லுங்க. ஏன்னா நல்லா இருக்கிற பிள்ளைங்களே கஷ்டப்படுறாங்க. இருட்டில் இருக்கிறவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டாடணும். அதுதான் இந்த மாதிரி வீடியோ கொடுக்குறோம். ஆண்டவனால் படைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் திருமணம் உண்டு. கல்யாணம் சிறப்பாக இருக்கும். பையன் வீட்லேயும் சரி, பொண்ணு வீட்லேயும் சரி.
அதிகப்படியான மக்கள் தேடக்கூடிய ஒரு திருமண தகவல் மையம் அப்படின்னா ஸ்டன் ஸ்டார் அப்படின்ற ஒரு திருமண தகவல் மையம் தான். ஐயா, போன்லயே எடுக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, என்ன சொல்றீங்க?
வணக்கங்க, சன்ஸ்டார் உங்க ரவி பேசுகிறேன். ஃபோன் எடுக்காமலே நீங்கள் ஃபோன் வந்து கண்டினியூவாக பேசி பண்ணியிருக்கிறேன். என்னம்மா எத்தனை ஃபோன் எடுத்து பேசியிருக்கிறேன் சொல்லுங்க. சொல்லுங்க, நீ சொல்லுங்க. சார் கேட்டதுக்கு சாரே நம்மவே போதும் சாட்சி. அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம எடுக்க முடியாது சொல்ல வரலாம், அலைஞ்சு பேசுவோம் அந்த மாதிரிலாம். அது மேக்ஸிமம் அது 5 மணி தான் போக வேண்டிய சொல்ல வருது.
ஐயா, இப்போ போன் எடுக்காம நேர்ல வந்துடுறாங்களா, அவங்களுக்கு இக்கட்டான நிலைமை ஆயிடுமா?
கண்டிப்பாக. அதாவது நேரில் வரவங்களுக்கும் நான் வெளியூருக்கு நேராக வர நானே சொல்லிடுவேன். என்கிட்ட இருந்தால் அலைஞ்சு வாங்குன்னு சொல்லுவேன். வெளியூர் நீங்கள் வராதீங்க, பார்த்துட்டு போஸ்ட்டில் பண்ணணும்னு சொல்லி அனுப்புறது.
இப்போ கன்னியாகுமரி, நாகர்கோயில், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலேருந்துலாம் வந்திருக்காங்களா?
போன வாரம் ஒரு சுயவரம் வச்சேன், மாற்றுத்திறனாளி சுயவரம். ஏற்கனவே சத்சங்கில் ஐயா தான் நீங்கள் தான் வந்து கலந்துக்கினீங்க, துவக்கி வச்சு எல்லாம் பண்ணீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு விடக்கூடாதுன்றதுக்கு என்ன பண்ணோம், மாதம் மாதம் வைக்கிறது ஒரு ஐடியா பண்ணி பண்ணோம். ஏன்னா நல்லா இருக்கிற பிள்ளைங்களே கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த பிள்ளை யார் செய்வான்னு கேள்வி போயிருவோம். அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, மாதம் மாதம் பண்ணுங்க, இலவசமாக பண்ணுறேன், மாதம் பண்ணுறேன், எந்த எதிர்பார்ப்பு இல்லை. அதில் சொல்கிறப்ப அப்படின்னா போனோம். போன மாதம் வச்ச சமயத்தில் நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் திருப்பூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்தது. அந்த பொண்ணு ஹைட்டே 3 அடி தான். ஃபேமிலியோடு வந்தாங்க இங்கே. அவங்க ஒரு எதோ எதிர்பார்த்து வந்தாங்க. நான் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். பையன் வந்து பரணி புத்தூர் சார், மாங்காடு போல பரணி செய்வேன். அவரும் ஆள் குள்ளமாக இருக்கிறவர் தான். இறைவன் என்ன பண்ண சேர்த்து வச்சேன், 2 பேரும் அறிவும் போட்டேன், 2 பேரும் ஓகே ஆகி போச்சு. 14ஆம் தேதி சுயம் வர வச்சேன், 18ஆம் தேதி நிச்சயதார்த்தம். இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். இந்த பிள்ளை கிடைக்கணும். அவங்க வீட்டில் என்ன பண்ண பொண்ணு, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பையன் வீட்லேயே சொல்லிட்டாங்க. பையன் ஏன் பிறந்தான்னு கேட்டான் அவங்க அம்மா கிட்ட. பொண்ணு அந்த மாதிரி எல்லாரும் நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு கடவுளை பார்க்குற மாதிரி ஆச்சு. நான் சொன்னேன், இந்த விஷயத்தை எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் உள்ளே இருக்கிற மாற்றுத்திறனாளிங்க நிறைய பேர் வீட்டில் முடங்கியிருப்பாங்க. இருட்டில் இருக்கிறவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டாடணும். அதுதான் இந்த மாதிரி வீடியோ கொடுக்குறோம். நிறைய மாடல் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வாழ்க்கையே இல்லை, எதிர்காலம் இல்லை, நம்ம வாழ்க்கையே சூன்யமாக போச்சு, எங்கே போனால் பணம் சொல்ல அந்த மாதிரி என்ன வரக்கூடாது. உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. இருட்டில் இருக்கிறவங்களும் வெளிச்சம் நான் கொண்டாடுறேன். என்னை வச்சு என்ன மாதிரி நிறைய பேருக்கு பயன்படுத்திங்க. அதனால தான் இந்த மெயினாக அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா பேசணும். அவங்களும் சொன்னாங்க சிறப்பாக அதுத்த மாதிரி பத்திரிகையில் கூட என் பேர் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளி ஒரு கண்டிப்பாக ஒரு எதிர்காலம் உண்டு. இந்த மாதிரி உள்ள இருந்து வெளியே வரணும். வெளியே வந்து ஓப்பனாக சொல்லுங்க, பண்ணுங்க, என்னால் என்ன முடியும் நான் ஹெல்ப் பண்ணி தரேன். ஆனால் எல்லாருக்குமே திருமணம் உண்டு.
ஐயா, இப்போ மாற்றுத்திறனாளிகளே நிறைய அந்த குரூப் இருக்காங்க. பார்வை இல்லாதவங்க, கை கால் நடக்க முடியாதவங்க, கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிறவங்க, அதே போல் வந்து திருநங்கைங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கும் நீங்கள் திருமணம் பார்க்க வைப்பது உண்டா அலைன்ஸ்?
கண்டிப்பா ஆண்டவனால் படைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் திருமணம் உண்டு. என்ன காலதாமதம் ஆகணும் சில பேருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போயிட்டா கண்டிப்பா திருமணம் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது.
ஐயா, இப்போ உங்ககிட்ட இலவச பதிவுன்னு நம்ம போட்டிருக்கோம். இலவச பதிவா யாருக்கிட்டனா விருப்பப்பட்ட கட்டணம் வாங்குறீங்களா?
அதாவது இலவச பதிவு வாங்குறோம், அவங்ககிட்ட ஜெராக்ஸ்க்காக 250 ரூபா கொடுவாங்க சொல்லி எடுத்து கொடுக்குறோம். ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம எடுத்தும் பரவாயில்ல. ஆனால் மாற்றுத்திறனாளியை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவங்களுக்கு முழுக்க முழு இலவச பண்ண ஆசை தான். கல்யாணம் கூட பண்ண ஆசை இருக்குது, இறைவன் கொடுத்தா கண்டிப்பாக அதை பண்ணி வைக்கலாம்.
இப்போ மக்களுக்கு வந்து இப்போ உடனே வேலை நடக்கணுன்றாங்களா, இல்லை கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்றாங்களா?
அதாவது கல்யாணன்ற விஷயத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ணுறதோ அவ்வளோ நல்லா சார். இன்னைக்கு வாழ்க்கையே நிறைய பேர் வாழ்க்கை சீர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் பல கோணத்தில் போயிட்டு இருக்கு. இந்த பிள்ளைங்களுடைய காலம் வாழ்க்கையில் எப்படி நல்லா இருக்கும்னா நிதானமாக நிதானிச்சு பண்ணி விசாரணை பண்ணி பண்ணால் கல்யாணம் சிறப்பாக இருக்கும். பையன் வீட்லேயும் சரி, பொண்ணு வீட்லேயும் சரி.
அதேப்பா பொண்ணு வீட்டில் வந்து அவசரப்படுறாங்களா, பையன் வீட்டில் அவசரப்படுறாங்களா?
அதாவது பொண்ணு வீடும் அவசரப்படல சார், பையன் வீடும் அவசரப்படல. எல்லாருக்கும் என்னன்னா ஏதோ ஒரு வேகத்தில் முடிக்க முடியும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் விபரீதம் எப்படின்னு தெரிய மாட்டுது. ஒரு குறைஞ்சபட்சம் 30 வருஷம் 40 வருஷம் வாழணும் அப்படின்ற வாழ்ன்ற சமயத்தில் அது எவ்வளோ பொறுமையான ஒன்றில் ஒரு 10 ரூபா குடிக்கிற டீயை அந்த டீ கடையில் போய் நிற்கிறோம், 10 ரூபா கொடுக்குறான் டீ. அந்த டீ என்ன பண்ண நம்ம வந்துட்டு 10 ரூபா கொடுத்துவிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெயிட் பண்ணோம். அவன் டீ எடுத்து பால் எடுத்து போட்டு கூட வெயிட் பண்ணோம். ஒன்றும் அவசரப்பட முடியும். அப்பேற்பட்ட டீக்கே எவ்வளோன்னா வாழ்க்கை 40 வருஷம் வாழணும். அந்த பொறுமை இருக்க மாட்டேது மக்களுக்கு.
ஐயா, இப்போ உங்களுக்கும் இப்போ நீங்கள் ஒரு அலைன்ஸை ரெடி பண்ணி வைப்பீங்க, இவங்க நம்பரு இவங்க நம்பருன்னு சொல்லி கொடுத்துருவீங்க. உங்களுக்கே தெரியாம அவங்களே டீல் முடிச்சிருவாங்களா?
அதெல்லாம் முடிக்கணும். நமக்கு இதெல்லாம் நோக்கம் தானே சார். அது 2 பேர் கல்யாணம் ஆகணும் நோக்கம். அது நம்ம பாலம் வந்து செய்யறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை நன்றி மறந்தவங்க அதிகமா, நன்றி உள்ளவங்க அதிகமா?
அதாவது இந்த விஷயம் பொறுத்தளவுக்கு கடவுளுக்கு நல்லவன்ற வரம் கேட்டேன், அந்த வரம் அவருக்கு கிடைக்கல. அதே மாதிரி நம்பளும் நம்ம என்ன செய்யணும் செய்ய கடமை செஞ்சுட்டு இருக்கிறோம். காலப்போக்கில் பார்க்கலாம் எல்லாமே.
யாராவது ஒருத்தராவது குழந்தை எடுத்துன்னு வந்து ஐயா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுதான் எங்களுக்கு குழந்தைலாம் பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
அது மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி அதாவது போன வாரமே ஒரு அந்த கல்யாணம் ஆகாத சூழ்நிலை அந்த பொண்ணு பண்ணி வச்சேன். அவங்க வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம், அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் காலில் வந்து கடையிலே நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அதெல்லாம் மறக்கவே சொந்த பந்தம் கூட நம்ம அதிக மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம மேலே ஒரு தனி அபிப்பிராயம் வச்சிருக்காங்க.
எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் பாக்குறீங்களா?
எல்லா ஜாதிக்காரன் பார்க்குறேன் சார்,
இப்போ பர்டிகுலராக இவங்க அவங்களுக்கெல்லாம் கிடையாது.
எல்லா ஜாதிக்காரன். ஆனால் என்ன வரவங்க உண்மையை சொல்லிடுவோம். இந்த கேஷ் இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி கேஷ் கிடைக்காது, நீங்க கொஞ்சம் மாறி வாங்க, இப்படி தான் பசங்க லைஃப் தான் கெடுவோம். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கல்யாணம் பண்ணி ஆகணும் ஆணுக்கும் பெண்ணுக்கும். அது காலம் தாமதம் ஆகிறப்போ அந்த பசங்க லைஃப் வந்து வேஸ்ட்டாக போடுது. அது யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு வருங்காலத்தை கேள்விக்குறியே தான் ஆகும்.
இப்போ நீங்க திருமணம் பார்த்து வைக்கிறது அலைன்ஸ் பொறுத்தவரையில இந்துங்களுக்கு மட்டும் பண்றீங்களா, முஸ்லீமு கிறிஸ்டினுக்கும் பண்றீங்களா?
இல்லை முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருக்குமே பார்க்குறோம். இப்போ வர வாரம் சனிக்கிழமை கூட கிறிஸ்துவ மக்களுக்கு மட்டும் ஒரு சுயம்வரம் வச்சிருக்கிறேன். ஆண்களும் பெண்களும் கலந்துக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஐயா, இப்ப மற்ற இடங்கள்லாம் சொல்றாங்கல்ல ஐயா, அங்க துட்டு கட்டேன், இங்க துட்டு கட்டேன், அங்க துட்டு கட்டேன்னு, அடுத்தவங்களை பத்தி குறை சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அடுத்தவங்க குறை சொல்ல சார், அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது வந்துட்டு. அவங்க சூழ்நிலை என்னன்றதுனால நம்ம வந்து அதை அடுத்தவங்க குறை, நம்ம வேலையை நம்ம செய்வோம்.
இப்போ உங்களை மாதிரி திருமண அமைப்பு வச்சுங்கிறவங்க கேள்வி கேட்கறது உண்டா? ஏன் இதெல்லாம் போய் இலவசமா பண்ணீங்கன்னு எங்க பொழப்பு என்ன ஆகும்னு கேட்பாங்களா?
அது கண்டிப்பாக கேட்குறேன் சார் எல்லாமே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு ஒரு மன திருப்தியோடு சரி இந்த வேலையை வந்துட்டு அதான்
இல்லை எங்க பொழப்பு கெடுத்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்களா?
கண்டிப்பாக சொல்கிறவங்க சொல்லுவாங்க. அவங்களும் சொல்ல பிரயோஜனம் சார். அவங்க சொல்ல பண்ணுறாங்க, நம்ம சொல்ல நம்ம ஏன்னா மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும். பூமியில பிறந்தோம் இருந்தோம் செத்தன்ற கூடாது. வாழ்கிற காலத்தில் ஒரு கொரோனா நம்ம கற்றுக் கொடுத்துச்சு பாடம், எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்கன்னு. இன்னும் போனஸ் ஆண்டவன் நம்ம கொடுத்துருக்காரு. இந்த போனஸை கொஞ்சமாக மக்களுக்கு ஒரு நாளைக்கு 2 ஹவர் 3 ஹவர் செஞ்சாதான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்ம வெறி சாப்பிட்டோம் பண்ணோம், அப்புறம் மனுஷன் வாழ்க்கையில் அர்த்தமே கிடையாது.
ரொம்ப சின்ன வயசுனா யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க? கல்யாணம் வச்சிருக்கீங்க?
சின்ன வயசு சட்டத்தை மதிக்கணும் சார். நம்ம 21 வயசு 20 வயசு தான்.
அதிகபட்ச வயசு
அதிக வயசு வந்து 43 வயசும் 50 வயசுலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ ஈ மாதிரி அப்படியே மொச்சிக்கிறதுனா எந்த வயசு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்களுக்கு?
இப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்குன்னா அப்பா அம்மா இஷ்டப்படாம இப்போ கல்யாணம் பண்ணுறதே கிடையாது. அப்பா அம்மா வந்து பிள்ளைங்களை கேட்டு தான் முடிவு பண்ணுற காலம் ஆகி போச்சு. பிள்ளைங்க என்ன பண்ண செல்ஃபோனை பார்க்குறாங்க. அதனால் எல்லா அப்பா அம்மா கல்யாணம் பேச்சு எடுத்தாலும் என் பொண்ணு தான் கேட்கணும், என் பையனை தான் கேட்கணும்னு சொல்ல காலம் ஆகி போச்சு. அப்பா அம்மா எடுத்து முடிவு பண்ண அளவுக்கு கிடையாது இப்போ.
அப்பா அம்மா சொல்லி ஒருத்தர் கல்யாணம் பண்ற காலம்லாம் மாறி போச்சா?
ஆமாம் பசங்க ஆமாம், அது ஏனுங்கன்னா சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை வந்து.
இவங்க தான் தனிச்சே முடிவெடுக்கிறது தான்.
ஏன்னா பிள்ளைங்க வந்து அவங்க வாழ்க்கை எடுக்கிறப்போ அவங்களுக்கு பிடிச்சமான விஷயம் பண்ணுறப்போ வாழ்க்கை, ஏன்னா வாழ்க்கை வாழ போகிறது அவங்க தான். உடனே அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, ஏன் பேச்சை கட்டு ஏன் பேச்சை கட்டு கட்டி பிள்ளைங்க லைஃபை கெடுத்துட்டாங்க. கல்லானாலும் புருஷன் புள்ளானாலும் இப்போ அப்படின்னாச்சு பிள்ளைங்க தெளிவாக இருக்கிறாங்க. பெண் பிள்ளைங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அது கரெக்டான எடுக்கிற முடிவு வந்து வாழ்க்கை சிறப்பாக அமையுது.
எவ்வளோ குறைஞ்ச சம்பளத்துல இருந்தா கல்யாணம் நடக்கும் ஐயா? 10,000 ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
10,000 ரொம்ப கம்மியான விஷயம் தான் சார் இன்னைக்கு சூழ்நிலை.
15,000
இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு 40,000 இருக்கணும் சார்.
மினிமமே 40,000 ரூபாய் எதிர்பார்க்குறேன்.
40,000 மினிமம் இருக்கணும். இப்போ நான் போன மாதம் ஒரு கல்யாணம் முடித்தேன், பையனுக்கு 15,000 தான். ஓட்டி பேச முடித்தேன். பையன் வந்து ஒரு இதில் ஒர்க் பண்ணுறாரு, பொண்ணும் நார்மலாக படிப்பு தான் முடிஞ்சுது. ஏன்னா அந்த மாதிரி சில பேர் சில மக்களும் இருக்காங்க. அதே மாதிரி போன முந்தின மாதம் போன மாதம் பையன் கல்யாணம், பையன் 10வது படித்த பையன் தான், பொண்ணு டபுள் டிகிரி, கல்யாணம் முடிஞ்சுது.
இல்லைங்க ஐயா, கராரா பேசுறவங்க இருக்காங்களான்னு.
இருக்கு அந்த மாதிரி,
10,000 ரூபாய்லாம் எனக்கு சம்பளமே, அந்த மாதிரி ஆளே பிடிக்காதீங்க, பையன் வெல் செட்டில்டா இருக்கிற பையனை பாருங்கன்றாங்களா?
அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் டேஸ்ட். அந்த மாதிரி ஹை லெவலில் பார்க்குறவங்களும் உண்டு. என்னை பொறுத்தளவுக்கு ஹை லெவல் நமக்கு வேணாம். நமக்கு வந்து அடிமட்டமோ நடுத்தர வர்க்கம் மட்டும் தான் பண்ணுறதா. அதை மாற்றுத்திறனாளி பண்ணால் கொஞ்சம் அதிகமான ஆசை நமக்கு செய்யணும்.
பொண்ணு கலரா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, கருப்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, பொறுப்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா?
அதாவது இவங்க என்ன எல்லாம் சொல்கிறாங்கன்னா ஒல்லியாக இருக்கணும் கலர்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் யாரும் மனசை பார்க்கறது கிடையாது. ஆனால் அதெல்லாம் சில பேர் நம்ம சொல்லி புரிய வைக்கிறப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டானா என்ன பண்ணணும்னு கேட்டப்போ ஒத்துக்கிறாங்க அவங்க. ஓ ஆமாம் நீங்கள் சொல்றது கரெக்டு தான், கல்யாணம் குண்டா பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்லி சில பேர் நம்ம கவுன்சிலிங் கொடுக்குறப்ப மக்கள் ஏற்றுக்கிறாங்க. சொல்கிறது கரெக்டு தாங்க அப்படின்னு புரிஞ்சு மக்களை ஏற்றுக்கிட்டு நிறைய கல்யாணம் நடக்குது. குண்டார பொண்ணுக்காவது கருப்பார பொண்ணுக்காவது.
ஐயா, குடிகார வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு விரும்புறாங்களா?
இல்லை, பொண்ணை மட்டும் தான் பார்க்குறாங்க. அப்பா அம்மாலாம் அவ்வளோ யாரும் பார்க்கல. நல்ல குடும்பம், சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் குடியாராவது சந்தர்ப்ப சூழ்நிலை ஆயிருக்கிறாரு. அதை யாரும் பேச எடுத்துக்கிறது கிடையாது. அது மாதிரி சில பொண்ணுக்கு அலைன்ஸ் பேசி முடிச்சோம். கடைசி வரைக்கும் பொண்ணுக்கு அப்பா வராமலே இருந்தார். கடைசி தான் வந்தார். அப்போவும் அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை தெரியல. அதனால பொம்பளை பசங்க பாதி லைஃப் பாதிக்க வாய்ப்பே கிடையாது.
வேலைக்கு போற பொண்களை விரும்புறாங்களா நிறைய பேர்?
ஆனால் நிறைய பேர் வேலைக்கு போகிற பொண்ணை தான் எதிர்பார்க்குறாங்க. பொருளாதார ரீதியாக
வேலைக்கு போனா நல்லா இருக்குன்றாங்க.
நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இப்போ செல்ஃப் எம்ப்ளாய்டில் சுய தொழில் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றவங்கள விரும்புறாங்களா?
அதே மக்கள் விரும்புவாங்க. சுய தொழில் விரும்புறவங்களையும் பார்க்குறாங்க. சொந்த தொழில் அதில் ஒரு 10% இருக்கிறாங்க, இல்லாமல் கிடையாது.
வாடகை வீட்டுல இருந்தா பொண்ணு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
வாடகை வீட்டு கல்யாணம் நானே முடிச்சிருக்கேன், நிறைய முடிச்சிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வந்து அவங்க வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாடகை வீட்டுக்கும் பொண்ணு உண்டு.
ஐயா, ரொம்ப டார்ச்சர் பண்ற குரூப்லாம் நிறைய இருக்குமே.
ஆனால் அது நிறைய இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து அது என்னன்னு தெரியல. ஓரளவுக்கு ஐயா நீங்கள் தான் ராஜீவ் பிள்ளை ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அது நிறைய சொன்னால் அந்த ஒரு மக்களுக்கு ஒரு தெளிவாயிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா கல்யாணன்றது இறைவன் செயல், முயற்சி நம்ம பண்ணுறோம், அது நேரம் காலம் தான் முடிஞ்சிடும்.
ஐயா, சில பேர் அதிகாரமா பேசுறவங்க இருக்காங்களா? ஐயோ என்னய்யா கொடுத்து எவ்வளவு நாள் ஆகுதியா அப்படின்றாங்களா?
அந்த மாதிரி சொல்லணும் உண்டு. அவங்க தன்னை அறியாமலே சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்னன்னு தெரியாமலே சொல்கிறாங்க. தெரிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் வருத்தப்படுறவங்க உண்டு.
இல்ல, பொம்பளைங்களுக்கு பொறுமை இருக்கா, ஆம்பளைங்களுக்கு பொறுமை இருக்கா?
அதாவது திருமண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆம்பளைங்களை போயிட்டு ஜாதகம் பார்த்து வாங்கிட்டு வர சொல்கிறது, லேடிஸை உட்காந்துலே சில பேர் லேடிஸும் கஷ்டப்பட்டு வராங்க. அப்படி ரெண்டு பேருக்கும் பொறுமையாக இருக்குது. இவங்களும் சரி அவங்களும் சரி, ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
செகண்ட்ஸ் ஐயா, என்னுடைய கடைசி காலத்துல எனக்குன்னு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய வயசான பெரியவங்க இருக்காங்களா?
நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. வாழ்க்கை துணை வேணும்னு இருக்கிறாங்க. சிலது வந்து எனக்கு சொத்து இருக்குது, சொத்துக்காக கல்யாணம் பண்ணுறவங்களும் உண்டுன்றாங்க. எனக்கு கடைசி சொத்து நிறைய இதை வந்து வேஸ்ட்டாக போடும், இந்த பென்ஷனுக்கு காசை வேஸ்ட்டாக போடும், அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பென்ஷன் அப்படி கிடைக்குன்னு சொல்லி சொல்கிறவங்களும் உண்டு.
இல்ல, அந்த மாதிரி ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்றவங்க இருக்காங்களா?
அந்த மாதிரி பக்குவம் இருக்காங்க. இந்த உலகத்தில் வந்து பிரபஞ்சம் பெருசு, நம்ம எதை எதை முடிவு பண்ணி எல்லாருக்கும் நிறைய அதிசயங்கள் நடக்குது. அதில் இது ஒரு அதிசயமாக தான் பார்க்கணும்.
எவ்வளவு பேருக்கு உங்க வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க ஐயா?
ஆயிரக்கணக்கில் சார்.
ஆயிரக்கணக்கு. இதுல ஆயிரக்கணக்குல ஆயிரக்கணக்கான மக்களும் ஒன்னாதான் இருக்காங்களா?
இல்லை, நம்ம அதில் பார்க்கல. நம்மக்கிட்ட வந்தவங்க வரையும் நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் விட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க, பண்ணுறாங்க. நம்ம யாரையும் வற்புறுத்த கிடையாது, எதுவும் பண்ணுறது கிடையாது. பத்தாவதுக்கு பிடிச்சிருந்தா பண்ண சொல்கிறோம். அது நம்ம மேலே ஒரு கஷ்டம் அபிப்பிராயம் தான். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க.
இந்த இடம், இந்த தோற்றத்தெல்லாம் பார்க்கும்போது பெரிய ஆபீஸ் நினைச்சு வந்திருப்பாங்க. சில பேர் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா?
அந்த மாதிரி நிறைய பேர் உண்டு. ஏன்னா அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க இஷ்டத்தை கேள்விப்படுறாங்க. கடுகு சின்னலாம் காரம் குறையாதுன்ற மாதிரி, விதை சிறுனா கூட ஆலமரம் பெருசு, விதை சின்னதான் ஆலமரம். அந்த மாதிரி என்ன பண்ணால் கீர்த்தி பெருசு மூர்த்தின்ற மாதிரி சில பேர் இல்லைப்பா அங்கே போனால் நமக்கு நம்பிக்கையாக கிடைக்கும், நாணயமே கிடைக்கும், அந்த மாதிரி சூழ்நிலை பண்ணால மக்கள் நம்மளை தேடி வராங்க.
எவ்வளோ பேரோட டேட்டா பேஸ் வச்சிருப்பீங்க?
அது ஆயிரக்கணக்கில் சார் ஏகப்பட்டது சார் நிறைய. ஏன்னா நீங்கள் வேற நல்லா விளம்பரப்படுத்தி ஏகப்பட்டனால நிறைய இருக்குது. அது எல்லாமே. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சேவை செய்யணும் மக்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன். எப்படி
ஏதாவது ஒரு கல்யாணம் முடிஞ்சு 25,000 50,000 கொடுக்குறவங்க இருக்காங்களா?
இல்லை அந்த மாதிரி யார்கிட்ட வாழ்ந்தே கிடையாது. அந்த மாதிரி அமௌண்ட் வாங்கினது.
ஐயா நீங்க நல்ல விஷயம்லாம் பண்றீங்க, இந்தாங்க ஐயா வச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா?
அதுக்காக தான் இப்போ என்ன பண்ணோன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு அன்னதானம் பண்ணுறோம். அனைத்து ஜீவராசியும் மாத கடைசியில் உணவு எடுக்கிறோம். அவங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மரக்கன்று இலவசமாக கொடுக்குறோம். இதெல்லாம் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுறோம். மக்கள் ஹெல்ப் பண்ண இன்னும் அதிகமாக செய்யலாம்.
இப்ப ஜாதகமே வேணாங்க ஐயா, அதெல்லாம் பார்க்காதீங்க, எனக்கு தேவை பொண்ணு அப்படின்றவங்க இருக்காங்களா?
அந்த மாதிரி சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் பெண் வீட்டார பொண்ணு ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
ஐயா ஒரு ஜோசியர் ஜாதகம் சரியில்லைன்னுறாரு, அடுத்த ஜோசிகார்கிட்ட கேட்டு அவர் ஓகே அப்படின்றாருன்னா நீங்க எதை எடுத்துக்குவீங்க?
அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய கல்யாணம் பாதி கல்யாணம் தடைப்படுறது காரணமே இவங்க ஓகேன்னு சொல்கிறாங்க, ஓகேன்னு சொல்கிறாங்க. பொண்ணுக்காரன் பையன் வீட்டுக்காரன். நான் என்ன சொல்கிறேன், கவுன்சிலிங் கொடுத்து ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசுனா கண்ணால் பார்ப்பது போய் காதால் தீர விசாரிச்சா கண்டிப்பாக விட கிடைச்சிடும். அவங்க நல்ல கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
இப்ப பொண்ணு வீட்டுல சொந்த வீடுன்னு சொல்லியிருப்பாங்க பையன் வீட்டுல, ஆனா அது ஒரு வாடகை வீடா இருக்கும். பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி பிரிஞ்ச குடும்பம்லாம் இருக்கா?
இல்லை அதுதான் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் உறுதியாக இருக்கிறேன். பொம்பளை பசங்க லைஃப் வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்மளால ஒரு பொருளை உருவாக்க முடியும், அழிக்காம கூட. ஆனால் 10 ஒரு டிப் 100 டிப் சொல்கிறேன், என்னென்ன விஷயம் நேரடியாக பேசுங்க பண்ணுங்க. அதுக்குதான் பொண்ணு பையன் இங்கே வர வச்சு காட்டுறது காரணமே. பொண்ணு பையனை பிடிச்சிருக்கா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மாப்பிள்ளை என்ன டீட்டெயில் கேளுங்க, அப்புறம் வீடை பாருங்க, அப்புறம் மண்ணு சொல்றது. அதனால போன வாரம் கூட ஒரு அலைன்ஸ் அப்படி தான், ஒரு மூலையார பொண்ணு பையனை ஃபோனில் பிடிச்சி வந்துட்டாங்க. பொண்ணு இங்கே வந்துச்சு, பொண்ணு மாதாவரம் பொண்ணு, பையனை வந்துட்டாங்க. பொண்ணு வீட்டில் ஒரு 3 காரில் பெரிய காரில் வந்துட்டாங்க. அவ்வளோ கும்பல். பொண்ணு வீட்டில் அப்பா அம்மா பொண்ணு மட்டும் தான் வந்தாங்க. பையன் வந்து மாப்பிள்ளை உட்காந்தாரு, எதிர்பார்த்தாலும் மாப்பிள்ளை கிடையாது. பொண்ணு அவ்வளோ அழகார். அப்போவே இதாகி போச்சு. இதே அந்த வீட்டுக்கு போய் என்ன இருக்கும், 3 காரில் போயிருந்தா அந்த தெருவே பொண்ணே இதாகிட்டு இருக்கும். ஆனால் நம்மளும் குழந்தை உடன் பிறந்த பொண்ணுங்களாக இந்த தொழில் செய்கிறன்றது ஒரு காரணம் இருந்தாலும் நம்ம வந்து கூட பிறந்த சகோதரி மாதிரி பாவிக்கணும். அப்போ அந்த பொண்ணு அப்போ என்கிட்ட சொல்லிச்சு அப்படின்னு.
ஐயா ஒரு பொண்ணை பார்த்துட்டு வேண்டான்னு சொல்றது ஒரு வகையான பாவம் தானா?
இல்லை அது பாவமே கிடையாது. பிடிச்சா பண்ணலாம், பிடிக்கலாம் விட்டுலாம்.
இல்லைங்க ஐயா, ஒரு கூட்டத்தோட போய் பொண்ணை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு விட போகுமா? அப்புறம்
இல்லை அந்த கலாச்சாரத்தை உடைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், பொண்ணையும் பையனையும் இங்கே வர வச்சே காட்டுறோம். யாருக்குமே தெரியாது. நீங்கள் வந்து பாருங்க, பிடிச்சா மேல் கொண்டு பேசுன்னு சொல்லிடுறோம். பொண்ணும் பையனை இங்கே வர வைக்கிறோம், அவங்க குடும்பத்தை பேசுகிறோம். அதுக்கப்புறம் எல்லாம் ஃபஸ்ட்டு ஜாதகம் பொறுத்த மாதிரி தான் பொண்ணு பையனை வர சொல்கிறோம். அதுக்கப்புறம் தான் பொண்ணு பையனையும் பார்க்குறோம். பொண்ணு பையனை பார்த்துட்டு ஓகேன்னா அடுத்த ஸ்டெப்பு போகிறோம். அதனால் மேக்ஸிமம் இங்கேயே ஃபில்டர் ஆகிடும்.
இங்க ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் பொண்ணு பார்க்குறது மற்ற விஷயம் எல்லாம்.
அடுத்த விஷயம். ஆமாம், அதனால மேக்சிமம் நல்ல ஒரு நல்ல முடிவாக தான் வரும்.
ஐயா, இப்போ ஒரு வீட்டுல ஒரே பையன் இருக்கிறவங்கள விரும்புறாங்கடா நிறைய.
அந்த மாதிரி நிறைய பொண்ணு வீட்டுக்காரன் விரும்புகிறாங்க, பையன் வீட்டுக்காரன். ஒரு சில பேர் வீட்டில் மச்சான் இருந்தால் விரும்புறாங்க என்னென்ன சில நீ காலப்போக்கில் எல்லாருக்கும் ஆள் ஒரு ஒரு இதனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க எல்லாருமே.
இல்ல உறவுகள் நிறைய வேணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல உறவுகள் ஒரே ஆள் இருந்தா போதுன்றாங்களா?
உறவுகளை யாரும் எதிர்பார்க்கறதே கிடையாது. உறவுகளுக்கு வேலையே இல்லை இப்போ. எல்லாருக்கும் தன்னுடைய நல்லா இருந்தால் போதும் மாதிரி தான் கான்செப்ட்ல இருக்கிறாங்க.
இல்ல ஓரத்தி சக்காலத்தி
அந்த மாதிரி யாரும் விரும்பல, அந்த மாதிரி யாரும் விரும்புறதே இல்லை. பெண்கள் இருந்தாலே பெண் வீட்டை பெண் வீட்டு யோசனை பண்ற காலமாக தான் இருக்கு.
இல்ல சில வீடுகள்ல வந்து யோசனை பண்ணுவாங்களா, இப்ப வாழாத ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கும், எங்க அக்காவும் கூட தான் இருக்கும் அப்படின்னு அவன் சொல்றான்னு வச்சுக்க, மாப்பிள்ள ஒத்துக்கிறாங்களா?
இல்லை, நம்மளே நம்ம பொண்ணு அக்காவை தாண்டி நம்ம கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம்ல. அதே தான்
பொண்ணு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா வேணாம்.
நம்மளே அக்கா தங்கச்சி தான் கொடுத்து யோசனை பண்ணுவோம். நம்ம வீட்டுக்கு போனால் நம்ம கொடுத்து ஏன்னா கேட்டீங்கன்னா காலத்துக்கும் அது கொஞ்சம் ஒரு சில இதுதான் இருக்கும்.
வரதட்சணைன்றது இந்த காலத்துல உண்டா எப்படிங்க ஐயா?
இல்லை, எல்லாருமே வரதட்சணையில தான் சொல்கிறாங்க. ஆனால் கிட்ட போக போக அவனுடைய சில விஷயங்களை வரதை கேட்குறாங்க. ஆனால் சில பேர் வரதட்சணை வேணாம், பொண்ணு கொடுத்தா போதும்னு சொல்கிறவங்களும் உண்டு. வரதட்சணை
யாராவது ஒரு வீட்லயாவது பொண்ணுக்கு மொத்த செலவை நானே பாத்துக்கிறேங்க, கட்டின சேலையோட வர சொல்லுங்கன்றாங்களா?
அந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நாட்டில் வந்து 10+ நல்ல உணர்வு செய்ய எதுவுமே வேணாம், பொண்ணை கொடுத்தா போதும் நிறைய பேர் பண்ணிட்டு போகிறாங்க.
அதே போல பையனுக்கு வந்து சொந்த வீடு இல்லைனா கூட பரவாயில்லைங்க, அவன் நல்ல பையனா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களா ஆம்பளைங்க? இது பெண் வீட்டாரு.
இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ போன வாரம் மதுரையில் ஒரு அலைன்ஸ் பேசினேன். பெண் வீட்டை வீட்டோட மாப்பிள்ளையா வந்துருங்கன்ட்டாங்க. பொண்ணுக்காரங்க ஒரு வாடகை வீடா நான் கொடுக்குறேன் எல்லாம் பண்ணுறேன்ட்டாங்க. அது பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறோம். வீடே வேணாம் பரவாயில்ல, நான் வீடு கொடுக்குறப்ப என் வீட்டுக்கு வந்துடும். பையனுக்கு அம்மா ஒத்துக்கிறாங்க, பரவாயில்லப்பா போன்ட்டாங்க.
ஐயா, இப்போ ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றவங்களுக்கு பெண் கிடைப்பது எளிதா இல்ல கஷ்டமா?
இல்லை, ஐடிஎஸ் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. எல்லாம் பெண் வீட்டாரும் நான் அதே ஃபீல்டு இருக்கேன், நீ அதே ஃபீல்டை வாங்கன்றாங்க. அப்படிதான் அந்த பொண்ணு வேலை செய்யணும், அந்த வந்து எதிர்பார்க்குறாங்க.
யாராவது ஒருத்தர் ஆகுது, ஏங்க எனக்கு பார்வை இல்லாத பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இரக்க குணம் படைச்சவன், அநாத இல்லத்துல இருக்கிற ஒரு பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாழ்க்கை கொடுக்குறேன்னு யாராவது ஒரு ஆம்பளை சொல்லியிருக்காங்களா?
சொல்லியா சார்? அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிடுறாங்க. இப்போ பார்வையில் அது ரெண்டு கொஞ்சம் பொண்ணுங்க என்ன சுய வர வச்சோம் சார், நீங்கள் வந்து கலந்தீங்களே, ஆனால் அந்த பார்வையில் அது ரெண்டு மூணு பொண்ணுங்களே எனக்கு பார்வை உள்ள வேணும் தான் கொடுன்னு கேட்டேன். நான் அதை பற்றி தான் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கேன். பார்வை உள்ள பையனுக்கு பார்வையில் பையனு கட்டுற மாதிரி பேசுகிறேன். ஏன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே எனக்கு பார்வை கிடையாது, பார்வை இல்லாத கொடுத்துருங்க. நான் ஒரு 4-5 பசங்க பேசி வார்த்தை பண்ணிக்க, நான் கண்டிப்பாக அது முடியும். பார்வை இல்லாத அதை கட்டிக்கிற மாதிரி
கட்டிக்காங்க.
நடக்க போகுது, பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னும் கூடிய விரைவில் நடக்கும். அந்த வந்து
பெரிய பணக்கார வீட்டுல யாராவது எனக்கு பெண் வேணுங்க, என் கடைசி காலத்தை பாத்துக்கணும், அது வர சொல்லுங்க, ஏழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு பங்களாவை கூப்பிட்டு பேசணும் உண்டா?
இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. சொத்து சுகம் நிறைய ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்கு. எனக்கு கடைசி காலத்துல வேற வழின்னு சொல்லி இந்த மாதிரி கட்டி நிறைய வரும்.
தப்பா பேசுறவங்க நீங்க என்ன பண்ணுவீங்க ஐயா?
தப்பா பேசுறோமோ அது அதான் சொன்னேன், இந்த தொழிலை வந்து நம்ம ஒரு நேசிக்கிறனால அதில் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுவேன், இதெல்லாம் சரி இப்படி வரான்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு தான் இந்த ஒரு பொம்பளை பொண்ணு லைஃப்பை ஸ்பாயில் ஆகக்கூடாதான் அவளை இங்கே வர வச்சு பேசுறது காரணமே.
ஐயா, ஏடா கூடமான பேசுற குரூப் இருக்கும், போதையில பேசுற குரூப் இருக்கும். நீங்க என்ன பொண்ணுலாம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு இரட்டை அர்த்தத்துல பேசுறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி தான் சார். குறைஞ்சபட்சம் நான் பார்த்த வரைக்கும் 2% 1% தான் என்கிட்ட வர அளவுக்கு. அந்த மாதிரி எதுவும் அவ்வளோ வாய்ப்பு இல்லை. எல்லாமே ஒரு நியாயமான முறையில் ஐயா வாங்க ஐயா பாருங்க சாமி முடிங்க அப்படி தான் சொல்கிறாங்க நம்ம வந்துட்டு. வேற அந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட அந்த மாதிரி ஒன்றும் பேர் வரல.
ஐயா, சொல்லாம செய்யாம அம்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், ஆவடி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்னு சொல்றவங்க இருக்காங்களா?
அந்த மாதிரி இருக்கிறாங்க. அட்ரஸ் கேட்டு வரவங்க மாதிரி இருக்காங்க, வாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். அந்த மாதிரி
நேர்ல பாக்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் மக்களுக்கு டெய்லியுமே கொடுக்குறீங்களா?
அதாவது வெளியூர்காரங்களை பொறுத்தவரை வராதேன்னு நான் சொல்லி சொல்கிறேன். எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்கள் பாயிட்ட எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, போஸ்ட் அனுப்புங்க, இல்லை கொரியர் அனுப்புங்க. நான் தகுந்தா இருந்தால் உங்களை மேட்ச் பண்ணி சொல்கிறேன். வெளியூர்ல வரதை தவிர்ச்சிருந்தா அந்த மேக்ஸிமம் சொல்கிறேன் எல்லா மக்கள்கிட்டையும். ஏன்னா இது கல்யாணன்றது உடனே முடிக்க போகிற விஷயம் கிடையாது. எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆர்வ கோளாறுல வந்துட்டு அப்புறம் செலவு பண்ணி போனால் அது வேஸ்ட்டு தான். நீ வாங்க, நான் பையன் பொண்ணு சொல்கிறேன், நம்பர் கூட நீங்களே பேசுங்கம்மா. நானா அவசரப்பட்டு வராதீங்க.
ஏதாவது ஒரு குரூப் ஐயா எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் ஹோட்டல் ரூம் போட்டு தங்கி கல்யாணம் முடிக்காம போறது இல்லை அப்படின்றாங்களா?
இல்லை, அந்த மாதிரி நான் சொல்றது அப்படிலாம் செய்கிற விஷயம் கிடையாது. கல்யாணன்றது அந்த மாதிரி செய்கிற விஷயமே கிடையாது. நிறுத்தி நிதானம் பண்ணுற விஷயம். உங்கள் வீட்டில் ஒரு அக்கா இதே மாதிரி பண்ணுவீங்களான்னு நான் ஓப்பனாக கேட்டுருவேன். ஏன்னா கல்யாண விஷயம் பொறுத்தவரைக்கும் ரொம்ப, ஏன்னா நேரடி நானையும் பாதிக்கப்பட்டேன் என் அக்கா. ஆனால் இந்த விஷயம் மட்டும் இதில் வந்து இதுவே கிடையாது, மாற்று கருத்து இடமே கிடையாது.
ஐயா, இப்போ பொண்ணு வீட்டில் வந்து சில நேரத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல, கடைசி வரையும் எங்கள் பொண்ணு எங்கள் கூட தான் இருக்கும், இதுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கிற மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கன்றாங்களா?
ஆமாம், அந்த மாதிரி வீட்டோட மாப்பிள்ளை நிறைய பேர் கேட்டுருக்காங்க. அந்த மதியில் ஒரு பையன் சொன்னல, வீட்டோட மாப்பிள்ளையே கேட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வீட்டோட மாப்பிள்ளையா கொடுன்னு சொல்லி நிறைய பேர், அந்த மாதிரி பையனை ஒத்துக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க.
பையனும் அதே மாதிரி ரூல்ஸ் வச்சிருக்காரா, எங்க அப்பா அம்மா கூட தான் இருப்பாங்க கடைசி வரையும் என்ன?
இல்லை இல்லை, அந்த மாதிரி சொல்றவங்க கிடையாது. ஃபர்ஸ்ட்டாக சொல்றாங்க, அப்புறம் மாறிடுறாங்க. ஆனால் பெண்களை பொறுத்தளவுக்கு கடைசி வரைக்கும் என் சம்பளத்தில் பாதி அம்மா கொடுங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு நிறைய பேர் நடந்திருக்கு. என் சம்பளத்தை பாதி சம்பளம் எங்கள் அம்மா அப்பா தான் கொடுப்பேன் அப்படி பண்ணால் அதனால ஒரு சில பொண்ணுங்களை கல்யாணமே தள்ளி போச்சு. இப்போ கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகி போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வாங்குற சம்பளம் என் அப்பா அம்மா கொடுப்பேன். ஏன்னா எங்களுக்கு 3 பொம்பளை பசங்க, எங்கள் அப்பா அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் இதை செய்ய முடியாது. கல்யாணம் பண்ணி போயிட்டு நான் ஏமாற்றுவேன். அக்ரிமெண்ட் போட்டு அந்த பொண்ணு கொடுத்து நடந்தது சம்பவம், உண்மையான சம்பவம்
அக்ரிமெண்ட் போட்டு பண்ணிடுறாங்க.
நடந்தது.
ஆமாம், அந்த பொண்ணு
ஐயா, இப்போ நிறைய பேர் அவசரப்படுறதுக்கு என்ன காரணம் கல்யாணத்துல?
அதாவது வாழ்க்கையில் எல்லாருமே பொறுமைன்றது கிடையாது. இந்த ரோடை கிராஸ் பண்ணுறப்போ சரி ஸ்பீடு தான், செல்ஃபோன் எல்லாம் ஸ்பீடு, அவசரம் ஆனால் கல்யாணம்னா கண்டிப்பாக பொறுமையாக பண்ண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது எந்த மாற்றம், ஆனால் பொறுமை வேணும்.
எவ்வளோ சதவீத மக்கள் வந்து இப்போ பெண் அதிகமா இருக்காங்களா ஆண் அதிகமா இருக்காங்களா கல்யாணத்துக்கு?
அதாவது ஆண்கள் அதிகம் தான் சார், பெண்களும் இருக்க, இல்லாமல் கிடையாது. எல்லாரும் கல்யாணம் நடந்து தான் இருக்குது, இல்லாமல் கிடையாது. மாசத்துல எல்லா ஊர்லேயும் எல்லா மண்டபமும் ஃபுல்லாக இருக்குது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் ஊர் கல்யாணம் இருக்கு, கல்யாணம் நடந்து தான் இருக்குது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா காலதாமதம் ஆகுது. காலதாமதம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதிர்பார்ப்பு அதிகம். அப்புறம் அந்த ராகு கேது செவ்வாய் தோசை இதே சொல்லிடுறாங்க. பத்தாவது எல்லாமே ஒரு ஜோசியர் மாதிரி ஆயிடுறாங்க. அது ஒரு பிரச்சனை.
யாராவது உடம்பு முடியாம படுத்த படுக்கையா இருக்காருங்க, அவரை பார்த்துக்கிறதுக்கு யாருன்னா வேணும் அப்படின்னு சொல்ற ஆணும் பெண்ணுக்கும் வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை அந்த மாதிரி நான் பார்க்கல இது வரைக்கும். அந்த மாதிரி இது மாதிரி
ஏன்னா அவருக்கு சொத்து இருக்குதுங்க, ஆனா அவரால் நடக்க முடியாது, படுத்த படுக்கையா தான் இருக்காரு, அவரை மெயின்டைன் பண்ற மாதிரி யாருன்னா இருந்தா சொல்லுங்கன்றாங்களா?
சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சகித்தன்மையில் யாரும் நம்மகிட்ட இல்லை. அந்த மாதிரி பெண்கள் இல்லை.
இறக்க குணம்ன்றதே இல்லையா மக்களுக்கு?
இறக்க குணங்கள் இருக்கு, அந்த பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட கிடையாது. இறக்க குணம்
இதே பெண்ணுக்கும் அதே மாதிரி சொல்றாங்களா? பெண்ணு படுத்த படுக்கையா இருக்குங்க, உடம்பு முடியல, அந்த பொண்ணை பார்த்துக்கக்கூடிய ஆணு அவளுக்கு என்ன சொத்து வேணா நான் கொடுப்பேன்றாங்களா?
அந்த மாதிரி ஒரு சிலர் நடக்கும். ஆனால் அவ்வளோ அந்த மாதிரி கேஸ் நம்மகிட்ட வந்தது கிடையாது,
அந்த கிடையாது.
வந்தது கிடையாது.
பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் விரைவில் கல்யாணம் உண்டு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி காலத்தை வேற மாறி, ஏன்னா அந்த காலம் வேற இந்த காலம் வேற. நீங்கள் விரும்புகிற வாழ்க்கை கிடைக்கும். என்ன நீங்கள் செஞ்சீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க, எதையும் எதிர்பார்க்காதீங்க, பண்ணாதீங்க. இன்னொன்று மிக மிக என்ன, வாழ்க்கை கொஞ்ச காலம் தான் வாழ போகிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசில் கல்யாணம் பண்ணீங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். கால தாமதம் கல்யாணம் பண்ணீங்கன்னா பல இன்னல் நம்ம ஆளாகிற மாதிரி வரும்.
ஒரு ஆண் வந்து சொல்லுவார், இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ண எனக்கு குழந்தை இல்லை, குழந்தைக்காக இன்னொரு பெண்ணு கொடுக்க முடியுமா யாராவதுன்னு கேளுங்க அப்படின்றாங்களா?
இல்லை இப்போதான் அந்த வேலையை அந்த காலத்தில் பண்ண அக்கா கட்டி தங்கச்சி கட்டி தங்கச்சி கட்டி இப்போதான் எங்கே பார்த்தாலும் குழந்தை வேண்டும் வேண்டும் போட்டாலும் அந்த பேச்சுவார்த்தை கிடையவே கிடையாது.
இல்ல அதே போல ஆண் பெண்ணுக்கு கேட்டிருக்காங்களா?
இல்லை இப்போ அந்த
என் வீட்டுக்காருக்கு வந்து ஆண்மை தன்மையே இல்லை, நான் வேற ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்களா?
இல்லை அந்த மாதிரி தான் இருக்குது. ஆன்மத்தில் டைவர்ஸ் பண்ணி வேற கல்யாணம் நடக்குது. அது மாதிரி நிறைய இருக்குது. ஆன்மத்தில் சொல்லி வேற இப்போ ஒரு சுயவரம் வச்சா அதில் சில விஷயம் வெளியே சொல்லவே முடியாது. அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த பையன் என்கிட்ட வந்து பேச கூச்சப்பட்டான். அவங்க அம்மா வந்து சொன்னா சில விஷயம், இல்லைம்மா அதுக்கு மாதிரி நான் பண்ணித்தரேன், அது வந்து வெளியே சொல்ல முடியாது. அந்த மாதிரி தன்னுடைய பையனுடைய நிலைமை அழுவாத குறைய அழுதாங்க. நான் சொன்னேன், ஏம்மா அதுக்கு ஏற்றபடி இருக்கு. ஏன்னா ஒரு ஆண் மகனால அது சிலதை சொல்லலாம், சில சொல்ல முடியாது. அந்த மாதிரி அந்த தாய் வந்து என்கிட்ட கண்ணீர் வடிச்சு, இந்த மாதிரி என் பையனை பார்க்கணும், ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. பையன் வரது கூச்சப்பட்டான், அது ஓப்பனாக சொல்கிறவங்க சில பேர் உண்டு, இல்லாமல் கிடையாது. சில பேர் மூடி மறைக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த தாய் வந்து எனக்கு கண்டுபிடிச்சு நான் பண்ணி தரமா, அதுக்கு ஏற்றபடி ஒரு பொண்ணு இருக்கும், உனக்கு கவலைப்படாதீங்க இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு அந்த மாதிரி சந்தோஷப்பட்டு போனாங்க.
ஐயா, இப்போ ஏன்னா 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணுவாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வேலை இருக்கா இல்லையா?
அதாவது 1000 பொய் இல்லை சார், அது 1000 முறை போய் சொல்லி அதை என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊரில் இந்த காலம் அந்த ஊருக்கு மாட்டு வண்டியில் போவாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ என்ன சொல்லுவாங்க, 1000 முறை போய் சொல்லி, 1000 முறை போய் சொல்லி, அது 1000 பொய் ஆகி போச்சு.
ம் ம்
ஒரு பொய் சொன்னால் பிரச்சனை, 1000 பொய்யெல்லாம் சொல்ல முடியுமா?
ஆ
பொய்யெல்லாம் சொல்லவே முடியாது.
ஆ
கல்யாணத்துக்கு உண்மைதான் வேணும்.
ஐயா, நிறைய வீடுகள்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே பிரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, எல்லாமே கூட்டு குடும்பம் மாதிரியே காட்டிக்குவாங்க. கல்யாணம் தனிக்கு பார்த்தீங்கன்னா அப்போ அம்மா மட்டும் இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டார். அந்த மாதிரி நடந்திருக்கா?
இல்லை அந்த மாதிரிலாம் இருக்குது சார்.
ஆ
அந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் இருக்குது. ஏன்னா எல்லாமே மனுஷன் தானே சார், உங்களுக்கு பிரிவினை உண்டு தானே.
ஆ ஆ
எல்லாரும் நிறைய அந்த மாதிரி இருக்கு. கடைசி வரைக்கும் அப்பா வராத கல்யாணம் நடக்குது.
ம்
சில விஷயம் கடைசி அம்மா வந்து உணவு உண்டு. அது நிறைய அந்த மாதிரி கல்யாணம்.
இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
அதாவது பசங்களுக்கும் பொண்ணுக்கும் பையனை முடிச்சா கேட்டு முடிவெடுத்து கல்யாணம் பண்ண அதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
கல்யாணம் பொறுத்தவரையில் அவசரப்பட்டா வேலை ஆகாது. ஐயா கிட்ட ஆயிரக்கணக்கான வரன்களுடைய டீட்டெயில் இருக்குது. பொறுமையா இருந்து கல்யாணத்தை முடித்து கொள்வதற்கு வாய்ப்பு வந்தால் ஐயாவை தேடி வரலாம். நேரடியாக கூட வாங்க. ஐயா இங்கே தான் இருப்பார். அம்பத்தூரில் கனரா பேங்க் இருக்கும், அதுக்கு நேர் எதிரில் ஐயாவோடது இருக்கும். ரேஷன் கடைக்கு பக்கத்து கடை ஐயாவோட கடை.